அக்டோபர் மாதத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு 3-4 பயிற்சி நடக்க போகுதுங்க. எல்லா பயிற்சியுமே அப்படியே லிஸ்ட் அவுட் பண்ணலாங்கிறது தான் இந்த பதிவாக. சுக்கிரன் நீச்சமாக போகிறார் இந்த அக்டோபர் மாதம். ரொம்ப பெரிய ஆபத்து மேஷராசிக்காரர்களுக்கு. 2 கூடிய சுக்கிரன் நீச்சமாக, 2 கூடியவர் 7 கூடியவர் நீச்சம் எனும் பொழுது இதெல்லாம் நடக்கும். ஸோ அப்போது மனைவியை ஹேண்டில் பண்ணுறது ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். சுக்கிரன் நீச்சம் என்பதால் சுக்கிரனுக்கு ரொம்ப பிடிக்கும். சுக்கிரனுக்கு பெரிய பிரீத்தியே அதுதான். கண்ணாடி நிறைய பாருங்க, சுக்கிரன் பிரீத்தியாக ஏற்படும். உங்களுக்கு மேஷராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் தான் இந்த கிரக பயிற்சிகளால் நடக்கின்ற பலன். ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. அக்டோபர் மாதத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு 3-4 பயிற்சி நடக்க போகுதுங்க. எல்லா பயிற்சியுமே அப்படியே லிஸ்ட் அவுட் பண்ணலாங்கிறது தான் இந்த பதிவோட நோக்கம். இந்த அக்டோபர் மாத பலன் எடுத்த சொல்லக்கூடாது. இந்த அக்டோபர் மாத பலன்கிறத விட இந்த பயிற்சிகள் இத்தனை பயிற்சி இருக்கே, நம்ம என்ன பரிகாரங்கள் பண்ணணுங்கிற மாதிரி நம்ம யோசிப்போம். அவ்வகையில் மேஷராசிக்காரர்களுக்கு முதலாவதாக அது சொல்கிறதா இந்த பதிவோட நோக்கம். முதலாவதாக சுக்கிரன் நீச்சமாக போகிறார் இந்த அக்டோபர் மாதம். ரொம்ப பெரிய ஆபத்து மேஷராசிக்காரர்களுக்கு. 2 கூடிய சுக்கிரன் நீச்சமாகிறார். பணம் ஒரு ஜாதகத்தில் ஒரு ராசியில் பணம்ங்கிறது எவ்வளோ பெரிய முக்கியம். ப்ராஜெக்ட் எம்ஏ தான். அந்த பணம்ங்கிற ஒரு விஷயம் இருந்தால் vitamin A, vitamin B, vitamin C, vitamin D இருந்துட்டு போகுது சார். விட்டமின் எம் தான் முக்கியம். நான் அடிக்கடி சொல்லுவேன், விட்டமின் எம்னா என்ன? அதுதான் மணி, எம் ஃபார் மணி. இந்த விட்டமின் எம் இல்லைன்னா என்ன ஆகிறது? இந்த சுக்கிர பகவான் நீச்சம் என்பதால் விட்டமின் எம் போச்சு. ஸோ அந்த விட்டமின் எம் நீச்சம், சுக்கிர பகவான் நீச்சம் என்பதால் இதெல்லாம் நடக்கிறது. அடுத்ததாக இந்த விட்டமின் எம்முங்கிற மாதிரி சுக்கிர பகவான் நீச்சம்ங்கிற மாதிரி சுக்கிரன் நீச்சம் 2 7 கூடியனா வந்தான். இப்போ ஒய்ஃபு கூட காரணமே இல்லாமல் சண்டை. சார் என் பொண்டாட்டி எதுக்கு சண்டை போடுறானே தெரில சார். நான் அவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன் நண்பர்களே, உலகத்தின் மிகப்பெரிய தலைவர்கள் வீட்டில் போனாலும் அதே சேம் ப்ராப்ளம் தான். அவங்க எதுக்கு சண்டை போடுறாங்கன்னு தான் நமக்கும் தெரில. ஓகே, எனிவே அப்படி ஒரு ஜீவன் இருக்கிறதுனால தான் நம்ம கரெக்டாக இருக்கணும்னு வச்சுங்க, அது வேறு விஷயம். 2 7 கூடியவர் நீச்சமாகும் பொழுது தேவையில்லாத சண்டைகள், மனைவியிடம் மக்கு மாதிரி இருங்கன்னு ஒரு வார்த்தை உண்டு. அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. மனைவியிடம் மக்கு மாதிரி இருங்க. அவங்க சொன்னாங்கன்னா கேட்டுக்குங்க. நிர்வாகம்னா என்ன தெரியுமா, பொருளாதாரம் தெரியுமா, ஆ right, okay, right, okay, correct, அப்படியே பண்ணிடலாம், எஸ் அப்படி சொல்லிடுங்க. நீங்கள் ஒரு பெரிய பட்ஜெட்லாம் டிரைவ் பண்ணி ஒரு 6 crores நீங்கள் ஸ்ப்ளிட்டப் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. That is different. 6000 ரூபாய்க்கு என்ன செலவுங்கிறத அவங்க சொல்லுவாங்க, சரின்னு கேளுங்க. மனைவியிடம் தோற்று போகிறவர்கள் வாழ்வில் தோற்று போவதில்லை. இந்த மனசில் வச்சுக்கோங்க நண்பர்களே. 2 கூடியவர் 7 கூடியவர் நீச்சம் எனும் பொழுது இதெல்லாம் நடக்கும். ஸோ அப்போது மனைவியை ஹேண்டில் பண்ணுறது ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். சுக்கிரன் நீச்சம் என்பதால் தேவையில்லாத சண்டைகள் வரும்போதெல்லாம் கையில் ஒரு கலர், ஒரு 5 கலர் பூ வச்சுக்கோங்க.
ஒரு வெள்ளை கலர் பூ கொடுங்க, I love you. அடுத்த சண்டை வந்தால் ரெட்டு கலர் பூ, அடுத்த சண்டை வந்தால் மஞ்சள் கலர் பூ. பூ மட்டும்தான் மாறிட்டு இருக்கணும், சண்டை மட்டும்தான் மாறிட்டு இருக்கணும், அன்பு மாறக்கூடாது. அதே அன்பை வச்சிருங்க. இது அக்டோபர் மாதம் நடக்கும். அப்போ இது சரியானா என்ன செய்யணும்? நீங்கள் ஒன்றே ஒரு விஷயந்தான், நீட்டாக பக்கத்தில் இருக்கிற லக்ஷ்மி கோயிலுக்கு செல்லுங்க, வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் அந்த இப்போ டெய்லியுமே சரி, சில பேருக்கு பெருமாள் கோயில் நிறைய நிறையா போகிறவங்கலாம் இருக்காங்க. தாயாரை வழிபடுங்க, லக்ஷ்மியை வழிபடுங்க. உங்கள் டிபியில் லக்ஷ்மி ஃபோட்டோ வச்சுக்கோங்க. உங்கள் காரில் நம்பர் 6 தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. உங்கள் காரில் கூட லக்ஷ்மி படம் வச்சுக்கோங்க. லக்ஷ்மியை பார்த்துக்கிட்டே இருங்க, வீட்டில் சண்டையே வராது. சாயந்தரம் 6 மணி ஆனால் வீட்டில் நல்லா வாசனையாக கம கம கமன்னு சாம்பிராணி வாசனை, ஒரே மல்லிகைப்பூ வாசனை அப்படி இருந்தால் சுக்கிரனுக்கு ரொம்ப பிடிக்கும். சுக்கிரனுக்கு பெரிய பிரீத்தியே அதுதான். கண்ணாடி நிறைய பாருங்க. சுக்கிரன் பிரீத்தி ஆகும்போது நிறைய கண்ணாடி வச்சுக்கோங்க. கண்ணாடியை பார்த்துட்டு அழகுபடுத்திக்கிட்டே இருங்க, உங்களை அழகுபடுத்திக்கிட்டே இருங்க. ஏன்னா சுக்கிரனுக்குரிய ரொம்ப பிடிச்ச விஷயங்கள். பெண் தெய்வங்களை வழிபடுங்க. இதெல்லாம் முக்கியமாக லக்ஷ்மி, 8 லக்ஷ்மியும் மனசுல நினச்சிக்கோங்க. எப்போ பார்த்தாலும் ஓம் லக்ஷ்மியே நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ சொல்லிட்டே இருங்க. இதெல்லாம் நல்லது. ஸோ அடுத்ததாக நீங்கள் நடக்கின்ற மிகப்பெரிய பயிற்சினா புதன் உச்சம் இருக்கார். அதுதான் புதன் உச்சங்கிறது தான் இப்போ புரட்டாசி மாதம்னு சொல்கிறோம். இந்த புரட்டாசி மாதம் தொடங்கி இத்தனை நாள் ஆகுது. இந்த செப்டம்பர் 17 தொடங்கிய புரட்டாசி இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஒரு 5-6 நாள் ஆச்சு புரட்டாசி தொடங்கி. இந்த புரட்டாசி மாதத்தில் தான் புதன் உச்சம். இது அக்டோபர்லேயும் கண்டினியூ ஆகும். இந்த புதன் உச்சமாகும் பொழுது உங்களுக்கு 3 6 கூடிய உச்சம் தான் மேசராசிக்காரங்க நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். புதிதாக வேறு வேலை கிடைக்கிற விஷயங்கள்லாம் இந்த அக்டோபர் மாதம் நடக்கும். அப்போ வந்து இந்த பொன்னார், இந்த புதன் சொல்கிறோம் இல்லையா, இந்த புத பகவான் வந்து திருவெண்காடு போகிற பக்கத்தில் இருந்தவங்க போகலாம். அப்படி இல்லாதவங்க இந்த புத பகவானுக்குரிய நல்ல பிரீத்தியாக சின்ன சின்ன புத்தகங்கள் வாங்கி குழந்தைகளுக்கு கொடுங்க. குழந்தைகளுக்கு ரைம்ஸ் புக்கு அந்த மாதிரிலாம் குழந்தைகளுக்கு பக்கத்து வீட்டு குழந்தைகளை, எதிர்த்த வீட்டு குழந்தைகளுக்கு நிறைய புத்தகங்கள் கொடுங்க. புதனுக்கு ரொம்ப பிடிக்கும். புதன்னா புத்தக பிரியர்னு பேர். வயசான பெரிய அவங்களுக்கெல்லாம் வந்து நூலகத்தில் சந்தா எடுத்து கொடுங்க. அவங்க புத்தகம் படிக்க புத்தகத்துக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா கூட போதும். அல்லது செகண்ட் ஹேண்டு புத்தகம் ஏதாவது வாங்கி அவங்க ப்ரெசன்டேஷனாக கொடுங்க. இதெல்லாம் புதனுக்கு பண்ணுற பெரிய பிரீத்தி. நிறைய பேருக்கு தெரியாது. புதனை புதனாவே பார்த்து பழகினவங்க நம்ம. அதுதான் பிரச்சனையே. எதையுமே அது அதனுடைய மாறுபட்ட கோணத்தை யோசிக்கணும். புதன் எதுக்கு பிரியர்? ஒரு கட்சி இருக்குது, கட்சியோட துண்டு கலர் துண்டு போட்டுக்கிறோம், கட்சியோட கொடி வச்சுக்கிட்டா போதுமா? கட்சியோட கொள்கையை பின்பற்றுறவங்கள தான் தலைவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி காடோட ஃபோட்டோ வச்சுக்கிட்டா காடுக்கு பிடிக்குமான்னா பிடிக்காது. காடோட கொள்கையை ஃபாலோ பண்ணுறவங்கள தான் காடுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி தான் புதனுடைய கொள்கை என்ன? படிப்பு, வித்யாகாரகன்னு பேர். வித்யைக்கு உதவி செய்பவர்கள் எல்லாம் புதனுக்கு பிடிக்கும். பரீட்சைக்கு போகிற பசங்களுக்கு இந்த லயன்ஸ் கிளப் மாதிரி அமைப்பெல்லாம் போனீங்கன்னா பேனாலாம் வாங்கி கொடுப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறது, இந்த பேனா வாங்கி தர்றது, முக்கியமாக வித்யைக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
சில பேர் நம்ம ஆட்கள் என்ன பண்ணுறாங்க, அதை கூட நம்ம வந்து பக்தி ரீதியாகவே எல்லாருக்கும் சகஸ்ரநாமம் பிரிண்ட் பண்ணி கொடுக்குறது, புருஷ சூக்தம் பிரிண்ட் பண்ணி கொடுக்குறது, அந்த மாதிரி தான் நம்ம திங்கிங்ஸ் இருக்கே தவிர எளிய குழந்தைகள் படிக்கணும்னு நினச்சி பண்ணுங்க சார். உங்களை புதன் படிக்க தான் சொன்னார், இதை படி அதை படின்னுலாம் சொல்லலை. அது தயவுசெய்து நீங்கள் அது எண்ணங்களை மாற்றிக்கோங்க. புதனுக்கு என்ன பிடிக்குங்கிறது பிடிப்போங்க. ஸோ அதனால் அது புதன் வந்து பிரீத்தி ஆகிறதுனால உங்களுக்கு என்னென்னா வேலை கிடைக்கும். அடுத்ததாக உங்களுக்கு நடக்கின்ற பெரிய பயிற்சி என்னென்னா சூரியன் நீச்சம், 5 கூடியவன் நீச்சம். இந்த அக்டோபர் மாதம் முடித்த உடனே சூரியன் நீச்சமாகும் போது என்ன ஆகும்னா, ஐவிஎஃப் ட்ரை பண்ணுறவங்க, ஐயுஐ ட்ரை பண்ணுறவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இந்த மாதம் வேண்டாம், அக்டோபர் மாதம் வேண்டாம். சூரியனுடைய நீச்சம் என்பது உங்களுக்கு என்ன எதை தரும் என்றால் புத்திர பிராப்தியில் உங்களுக்கு வந்து லேகிங்கை தரும். புத்திர பிராப்தி வந்து உங்களுக்கு வந்து இதாகும், தள்ளி போகிறது போன்ற விஷயங்கள். எத்தனையோ ஐவிஎஃப் பண்ணிட்டேன் சார், பணம் தான் சார் வேஸ்ட்டு போன்றவைகள்லாம் ஏற்படும். இந்த 5 குடையவன் நீச்சம் என்பது மிக முக்கியமான விஷயம். அதனால் வந்து 5 குடையவன் என்பது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயமும் அதுதான். 5 குடையவன் வந்து ப்ராப்ளம் ஆகும்போது இதெல்லாம் நடக்கும். நீச்சம் என்பது சூரியனே நீச்சம் என்பதால் தலைவலி வரும். இதய நோய் உடையவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை ஏற்படும். நெஞ்சு வலி போன்றவைகள்லாம் ஏற்படும். மேசராசிக்காரங்க கொஞ்சம் வயதானவர்கள் நிறைய நடைப்பயிற்சி செய்யணும். காலைல எந்திரிச்சு சூரிய பகவானை பார்த்து வணங்கிட்டு ஒவ்வொரு நாளையும் தொடங்குங்க. உங்களுக்கு அதனால பெரிய பலன்கள் கிடைக்கும். அதே நேரம் அந்த அக்டோபர் மாதத்தோட எண்டில் செவ்வாய் பகவான் விருச்சிகத்தில் ஆட்சி பெறுகிறார். விருச்சிகத்தில் ஆட்சி பெறுகிறார். விருச்சிகத்தில் ஆட்சி பெறும்போது என்ன ஆகுதுன்னா, செவ்வாய் ஆட்சிங்கிறதுனால லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வெற்றிகள் எல்லாம் கிடைக்கும். என் மேலே ரொம்ப நாளாக ஒரு கேஸ் இருந்தது சார், அலிகேஷன் இருந்தது, அதெல்லாம் சரியாகும் அப்போ மிக நிச்சயம் சரியாகும் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். உங்களுக்கு மேசராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் தான் இந்த கிரக பயிற்சிகளால் நடக்கின்ற பலன். ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், வேற பணத்தை இழக்கக்கூடிய விஷயங்கள், மனைவி கூட சண்டை வர்றதுக்கான விஷயங்கள்லாம் ஏற்படும். அதை மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்திருக்கின்ற இந்த புனிதமான ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் அந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.